கோவையில் முக்கிய நீராதாரங்களான நொய்யல் மற்றும் கவுசிகா நதி கரையோரங்களில் மரங்களை வளர்க்கும் விதமாக ருதம்பரா பவுண்டேஷன் சார்பாக விதைப்பந்து திருவிழா கோவை என்.ஜி. ராமசாமி நினைவு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
10th standard எல்லாரும் உட்காந்து 10 A B C D E F office முன்னாடி வா, குயிக்காக வா, கை கழுவிட்டு வா. ஹேண்ட் வாஷ் பண்ணாம இங்கே வராத. ஆஃபீஸ் முன்னாடி வா, 10th standard. Class டீச்சரோட வாங்க, ஆஃபீஸ் முன்னாடி வாங்க.
ஸோ டேலண்ட் எல்லாருமே அதை பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ கிளியர் பண்ண சூப்பராக இருந்துச்சு, எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை நாங்கள் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துட்டோம். ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொன்று கிரியேட்டிவ் ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னாலும் நீ லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் இங்கே தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கலாம்.
அனைவருக்கும் இயற்கை வணக்கம். கோவையிலிருந்து ஈசன் குருஜி. நண்பர்களே, புவி வெப்பமயமாதலை தடுக்கும் விதமாக நமது தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியும் ருதம்பரா ஃபவுண்டேஷனும் இணைந்து நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ளும் விதைப்பந்து திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே மற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே தலைமையாசிரியரின் வழிகாட்டுதலின் பேரில் இங்கு மாணவர்களிடையே மரம் வளர்த்த வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக சிறந்த முறையில் வேம்பு, புளியன், புங்கன், பூவரசு, இலுப்பை இப்படி மழை தரும் மரங்களை விதைகளை விதைப்பந்துகளோடு இணைத்து இங்கே வந்து மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சென்ற முறை உலக சாதனை, அதாவது கின்னஸ் ரெக்கார்டு வந்து செஞ்சுருக்கோம். ஒரு மணி நேரத்தில் 6 லட்சம் விதைப்பந்துகள் செஞ்சு நம்முடைய பள்ளி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து.